உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அதிரசம் செய்முறை. ரொம்ப அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தா அரிசி, வெல்லம், பொரித்தெடுக்க ஆயில், நெய், தண்ணி தேவையான அளவுக்கு, இவ்வளவுதானே தவிர ரொம்ப ஒரு குறைவான பொருட்கள் தான். ஆனால் நிறைவான ஒரு டேஸ்ட்டை தரக்கூடியது தான் இந்த அதிரசம். அதி ப்ளஸ் ரசம் ரொம்ப ஒரு சுவையான ஒரு ஸ்நாக்ஸ் வெரைட்டி. அதை எப்படி செய்யறதுங்கிறத நம்மளுடைய பாரம்பரியமான முறையை பின்பற்றி இன்றைக்கி நம்ம சொல்லித்தரப்போகிறோங்க. சரிங்களா? இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பச்சை அரிசி. அப்புறம் தனியாக ஒரு கா டம்ளர் அரிசியும் எடுத்து வச்சுருக்கிறேன். எதுக்குன்னா இதை ஊற வச்சு அரைச்சி பொடி பண்ண போகிறோம். அந்த ஊற வச்சு வடிகட்டி பொடி பண்ணி எடுத்துக்குவோம். அந்த பொடி பண்ணின அரிசி மாவு ஒரு டம்ளரை எக்ஸாக்டாக ஊற வச்சு அரிசி மாவு பண்ணுறதை விட ஒரு கா டம்ளரை ஊற வச்சு அடிஷ்னலாக கொஞ்சம் மாவும் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஏன்னா அந்த அதிரச மாவு கலரும் பொழுது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் தட்டை வராது. அப்போ கொஞ்சம் கையில் மாவு ரெடியாக இருக்கணுங்க. அதனால இந்த கா டம்ளர் மாவையுமே சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு தான் ஆனால் அளந்து எடுக்க போகிறோம். கையில் கொஞ்சம் அடிஷ்னலாக மாவு இருக்கணும். இப்போ இதை ஊற வைக்கலாங்க. ஒரு ஆறு மணி நேரம் இந்த அரிசி நல்லா ஊறணும். ஊறின பிறகு நம்ம அதை களைஞ்சு அதுக்கப்புறமா வடிகட்டி உணர்த்திடலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு அப்படியே ஊற விட்டுருவோம். ஆறு மணி நேரம் ஊறட்டுங்க. ஒரு இடத்துல டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வச்சிடலாம். சரிங்களா? இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஊற வச்ச அரிசி ரெடியாக அது நல்லா ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. இதை நல்லா அப்படியே தண்ணியை விட்டு அப்படியே இது பண்ணி கையால் நல்லா கலந்து கழுவி அப்படியே எடுத்துட்டு இது போல் வடிகட்டியில் ஃபஸ்ட்டு நல்லா வடிகட்டிட்டு இது போல் எக்ஸ்க்ளூசிவாக இதுக்குன்னே இந்த பலகாரத்துக்குன்னே ஒரு டவல் வாங்கி வச்சுருக்கோங்க. அதில் மற்ற நம்ம யூஸ்வலாக யூஸ் பண்ணுற டவல் கிடையாது இது. இது போல் பலகாரத்துக்குள்ள டவல். அதனால் இப்போ அந்த அரிசியை நல்ல கையால் கலந்து இது பாருங்கள் வடிகட்டியில் போட்டாச்சு. நல்ல தண்ணியை எல்லாம் இருத்துட்டு இதோ வடிகட்டியில் போட்டாச்சு. போட்டு தண்ணியை இது பண்ணதுக்கப்புறம் இந்த டவலில் அப்படியே தூவி விட்டுடுறேங்க. அப்படியே தூவிட்டாக்க இந்த கொஞ்சம் நஞ்சம் இருக்கு இல்லையா தண்ணி, அதுவும் அப்படியே அந்த டவலில் காய ஆரம்பிச்சிரும். இந்த துணியில் போட்டதும் காய ஆரம்பிச்சிரும். இது எப்படின்னாக்கா ஒரு யூஸ்வலாக நார்மல் டவல் அப்படின்னாக்கா ஒரு பத்து நிமிஷம் ஆகும். சில இடங்கள்ல நல்ல டவல் அப்படின்னாக்கா அஞ்சு நிமிஷத்துலேயே இது ஈரத்தன்மையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல இதாயிரும். அதோட பதம் எப்படின்னா இந்த ஈர அரிசியை கையில் இப்படி தொடணுங்க. தொட்டுட்டு இப்படி பார்த்தாக்கா அரிசி வந்து ஒரு அப்படியே ஒட்டிட்டு ரொம்ப ஒட்டக்கூடாது. அது மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், விட்டால் விடணுங்கிற பதம் தான் அது. கையில் இப்படி வச்சா கூட அப்படியே ரொம்ப ஈரத்தன்மையோடு ஒட்டிட்டு வரக்கூடாது.
நல்லா அந்த ஈரம் எல்லாம் எல்லாம் உள்ள இறங்கி எப்பவுமே நீங்கள் வச்சு வெளியில இது
இப்போ நல்லா இந்த அரிசியெல்லாம் அந்த துணியில் அப்படியே பரத்தி விட்டுடுங்க. ஒரு பத்து நிமிஷம், பட் அஞ்சு நிமிஷத்துலேயே உறிஞ்சக்கூடிய அளவு நீங்கள் தன்மை பார்த்துக்கோங்க.
வாங்கி வச்சுக்கோங்க.
ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா மாவு வந்து பதப்படுத்தப்பட்ட மாவாக வராது.
இது எக்ஸ்க்ளூசிவ்லி பிளஸ் ஐட்டம்ஸு
அதனால அஞ்சு நிமிஷம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துண்டெல்லாம் நல்ல ஒரு ஈரம் உறிஞ்சக்கூடிய துண்டாக இருக்குங்க.
நீங்கள் அந்த ஜென்ரல் கொண்டு வந்து இது ஆகட்டும் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அதனால அஞ்சு நிமிஷம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே பார்க்குறேன் பாருங்கள்.
அடுத்தது இப்போது இந்த அரிசி நல்ல ஓரளவுக்கு காய ஆரம்பிச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம்
இப்போ ஓரளவுக்கு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆயாச்சு.
அப்படியே இருக்குன்னா இந்த அரிசி பிடிச்சா விடணும்.
இதுவும் நல்ல காய ஆரம்பிச்சாச்சு. கையில் எடுத்து பார்த்தா நல்ல பதமாக இருக்குது. அதனால் இப்போ அதை எடுத்துருவோம்.
ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம்.
ரைட்டாக அதை ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அப்படியே மசிச்சு நல்ல பவுடர் ஃபார்மில் ஆக்கிடணும். நல்ல ஒரு இது கூட இருக்கக்கூடாது, நல்லா மசிச்சிடலாம். மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அரைச்ச மாவை இது போல் சல்லடையை வச்சு சலிச்சிட வேண்டியது தான். இப்போ மூடி போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துடலாம். மிக்சியில் அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ சலித்த மாவு ரெடி ஆயாச்சு. பக்கத்துலேயே இந்த மாவு அரைச்ச மாவு இருக்கு இல்லையா, அதால் ஒரு டம்ளர் அளந்துக்கோங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அதுக்கு மண்டை வெல்லம், வேறு எந்த வெல்லமும் வேண்டாம், மண்டை வெல்லம்னு கேட்டு நல்ல பாகு வெல்லம்னு கேட்டு வாங்குங்க. அதில் இந்த கத்தியால் சீவி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்ல அரை டம்ளர் வெல்லம் சீவி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த மாவை ஒரு அகலமான பிளேட்டில் போட்டுருங்க. அந்த ஒரு டம்ளர் மாவை அது மேலே ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன். சரிங்களா? அடுத்தது இந்த பாகு இருக்கு இல்லையா, அந்த வெல்லம் சீவி வச்சுருக்கோமே, கொஞ்சமாக தண்ணியை ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அதில் இந்த வெல்லத்தை போட்டு இப்படி நல்லா அது கொதி வரட்டுங்க. அடி பிடிக்காமல் அப்படியே சிம்மில் வச்சு கலரிடலாம். இப்போ தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு இதை அப்படியே ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துலேருந்தே எடுத்து எடுத்து விட்டு பாருங்கள். அந்த விட்டு பார்த்த அந்த வெள்ளை தண்ணி உருட்டினா தக்காளி மாதிரி அப்படியே உருண்டு வரணும். அந்த டங்கு பதத்துக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இதை எடுத்தாச்சு. எடுத்து நல்ல ஒரு மாவில் போட்டு அந்த பதத்தை பதமாக வந்திருக்கு இல்லையா பாகு, அதை போட்டு நல்லா கிளறிடணுங்க. கொஞ்சம் மாவையும் எடுத்து வாணலியில் போட்டு கொஞ்சம் அப்படியே நல்லா கிளறி அப்படியே எடுத்துடுறேன் பாருங்கள். பதம் ரொம்ப முக்கியம். தக்காளி பழ பதம் வந்த உடனே எடுத்துடணும். டங்கு பதத்துக்கு முன்னாடி அந்த பாகை ஒரு இடத்துல போட்டால் டங்குன்னு சத்தம் வரும். அந்த பதத்துக்கு முன்னாடியே உருட்டினா தக்காளி பழம் அப்படியே உருட்டி வந்துடணுங்க. அந்த பதத்தில் எடுத்துடணும். எடுத்து அந்த மாவை இந்த அரிசி மாவில் போட்டு நல்லா அப்படியே கிளறி அப்படியே இதாக பண்ணி கிளறிட வேண்டியது தான்.
நல்லா சுருட்டி கலரி ஓரமெல்லாம் இருக்குது பாருங்கள், அதையும் நல்லா அப்படியே க சேர்த்து வச்சு கலரிடணும். மாவெல்லாம் ரெடிமிக்ஸ் எல்லாம் கிடைக்குது, பட் எந்த மாவுமே கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போடுறாங்க. அதெல்லாம் வயிற்றுக்கு கொஞ்சம் கூட நல்லதே கிடையாது. பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்ட மாவில் பண்ணி கொடுத்தோன்னா உடனே தெரியாது, நாள் கணக்கில் இருக்கும்போது வயிற்றை கெடுத்துரும். நம்ம வீட்டில் இவ்வளோ சுத்தமாக நல்லா பண்ணும்போது அது ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதனால் இது வந்து கஷ்டமும் கிடையாது, ரொம்ப ஈஸியான முறை தான். அதனால் இந்த மெத்தடில் பண்ணி பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளவு பதம்னா அப்படி பதமாக வந்திருக்கு பாருங்கள். இதை போல் எடுத்துட்டு கையில் அப்படி ஒட்டி இப்படி வச்சுட்டு எடுத்து பார்த்தா கொஞ்சம் கூட ஒட்டி இருக்காது. அது மேலே கொஞ்சம் வாசனைக்கு ஒரு கொஞ்சமாக நெய் அதை போட்டு இப்படி வச்சிட்டோம்னா அது பாட்டாலும் அந்த மாவு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் அந்த மாவை பாருங்கள், ஒரு பிட்டு ஒட்டலை பாருங்கள். அந்த மாவை எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிட்டோம்னா ஒரு அரை மணி நேரம் அதுக்கப்புறமா நாம் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் அதிரசத்தை. எவ்வளோ சிம்பிளாக இருக்குது ரெடிமிக்ஸ் மாவு. இதை பாருங்கள், கொஞ்சமாக நெய் விடுறேன் அதில் விட்டுட்டு. இப்போ ரெடிமிக்ஸ் மாவெல்லாம் கிடைக்குது, ஆனால் தேவையே கிடையாது. வீட்டில் சுத்தமாக பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கெல்லாம் ச அப்பா எவ்வளோ டேஸ்ட்டுன்னா அவ்வளோ டேஸ்ட்டு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோன்னா யாருமே வந்து ஒன்று ரெண்டில் நிறுத்த மாட்டாங்க. அதனால் வீட்டில் பண்ணினா எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது பண்ணினா தான் ஒத்தங்களே ஒரு பத்து பன்னெண்டு சாப்பிட்ருவாங்க. போக வர போக வர அவ்வளோ அருமையாக இருக்கும். மொறு மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டுங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெடிமிக்ஸ் மாவெல்லாம் உடனே தெரியாது, ஆஹா சீக்கிரம் பண்ணிட்டோம் அப்படின்னு நினப்போம். ஆனால் அப்படி இல்லை. அதுக்குள்ளே எந்த ஒரு பொருளும் கெட்டு போகாமல் இருக்கணும்னா அதில் ஏதாவது சேர்த்தாமல் இருக்க முடியுமா? அதனால் ரெடிமேட் மாவு வேண்டாம். இதோ இது நல்லா ஊற வச்சுட்டு அரை மணி நேரம் ஆயாச்சு. இப்போ இதுலேருந்து நாம் அதிரசத்தை எடுத்து தட்ட ஆரம்பிச்சிடலாம். இலை இருந்தால் இடம் எடுத்துக்கோங்க. சில சமயம் இலையெல்லாம் உடனே அவைலபிளாக இருக்கிறது இல்லை. இந்த ஆவின் பேப்பர் இது இருக்குல்ல, பால் பேக்கெட்டு, அதை நல்லா மேல் பக்கம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த பால்லாம் எடுத்து போக பேக்கெட் இருந்ததுன்னா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆயில் எடுத்துக்கலாம். நல்ல ஃபார்ச்சூன் ஆயில், கோல்டு வின்னர் ரெண்டுமே நல்லாயிருக்கு. அதில் ஒரு முக்கால் டம்ளர் ஆயில், கா டம்ளர் பியூர் நெய் நல்லா போட்டு, உருக்கின நெய் தான். முக்கால் டம்ளர் ஆயில், கா டம்ளர் நெய் போட்டு இதை வாணலியில் விட்டு நல்ல ஒரு மிதமான சூட்டுக்கு அப்படியே வச்சுருங்க. அந்த நெய் ஒரு கா டம்ளர் நெய் சேருதில்ல முக்கால் டம்ளரோட ஆயிலோட, அவ்வளவு ஒரு டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து நல்ல அப்படியே மிதமான சூட்லேயே நல்ல சூடாகட்டும். ரொம்ப சூடாக எண்ணெயை வச்சோன்னா வெளியில் சட்டுன்னா செவந்துரும், உள்ளுக்குள்ளே மாவு வேகாது.
எடுத்து சாப்பிட்டா அப்படியே கர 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 ஸ்வீட்டுன்னு அவ்வளோ டேஸ்ட்டு, விறுவிறுவிறுன்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக மாவு சின்ன உருண்டையாக எடுத்து இந்த ஆவின் பால் இது இருக்கு இல்லையா கவர், அது மேலே வச்சு தட்டிடணும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு ஒரு சின்ன மாவு இத்தினோண்டு போட்டு பார்த்தோன்னு வைங்களேன், அது மேலே எழும்பி வருது பாருங்கள், அதுதான் அதோட பதம். இப்போ சட்டுனா எழும்பி வந்துடுச்சு, அதனால் போட்டுடலாம். போட்டுட்டாக்க சிம்மிலையே வைக்கணும், ஹைலையே வைக்கக்கூடாது, சிம்மிலையே வைக்க வேண்டியது தான். நல்ல வாசனையாக அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ சில பேர் இதை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க, அதை பண்ணக்கூடாது. அதில் ஒரு சின்ன இது இருக்குது, விஷயம் இருக்குது. இது இந்த காஃபி குடிக்கிறோம்ல டவரா, டம்ளர் டவரான்னு சொல்லுவோம், வட்டைன்னு சொல்லுவாங்க சில இடங்களில். அந்த வட்டையை வச்சுட்டு கீழே வந்து வடிகட்டி, எண்ணெயெல்லாம் வடிகட்டுறதுக்காக ஒரு வடிகட்டி மாதிரி பாத்திரத்தில் தான் அந்த ஆயிலில் பொரிக்கிறதெல்லாம் எடுத்து வைப்போம். ஸோ அந்த வடிகட்டியில் போட்டுட்டு இதை மேலே அந்த டவராவை வச்சு அப்படியே ஸ்லைட்டாக அழுத்தணும். ரொம்ப அப்படியே போட்டு அழுத்தினா அதிரசம் உடஞ்சி போயிடும். அது மாதிரி செய்யாமல் அப்படியே லைட்டாக அப்படியே அழுத்தணும். அழுத்தினா எக்ஸஸ் ஆயில் நெய் ஏதாவது இருந்தாலும் ட்ரெயின் அவுட் ஆயிரும். இது நல்லா அப்படியே கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஆகும், அப்படியே நல்ல ஒரு கிறிஸ்பியாக ஆகிடுங்க. பாருங்கள், இப்போ வயசானவங்கள்லேருந்து சின்ன குழந்த வரைக்கும் அவ்வளோ அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அதோட டேஸ்ட் அப்படி. எடுத்து நல்லா என்ன கலர் பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது. என்ன எவ்வளோ ரொம்ப சிம்பிளான முறை, ஆனால் சூப்பர் டேஸ்ட்டு பாருங்கள். இப்போ அந்த டவராவை வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டாக்க, ரொம்ப அழுத்த வேண்டாம், அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோன்னா சூப்பரான அதிரசம் ரெடி. ஏன்னா எவ்வளோ சுலபமான முறை பாருங்கள். ஆனால் ஒரு இது ஒரு பிசுற பிசுறாது. இந்த பதம் மட்டும் தக்காளி பழ பதம். ஒரு நாலு நிமிஷம் கொதிக்கும் போதே கொஞ்சமாக அந்த தண்ணியில் விட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உருண்டு வரும் அந்த வெல்லம். அதை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ அடுத்தது அந்த எண்ணெய் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அதே சூட்டில் தான் இருக்குது. அடுத்ததும் எடுத்து நாம் போட்டுடலாம். போட்டு அதுவும் பொன்னிறம் வரட்டும் அப்படியே. இந்த மாதிரி நல்ல மெத்தட்ஸு சிம்பிளாகவும் இருக்குது, வெரி டேஸ்டி, வெரி ஹெல்தி. ஆயில்லேருந்து எல்லாம் நம்ம ரொம்ப செலக்டடாக பண்ணுறோம். வீட்டில் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஏன்னா எதுவுமே கிடையாதுங்க. அந்த காலத்தில் எல்லாம் லேடிஸ்லாம் அவ்வளோ அருமையாக பசங்களுக்கு, பேரங்களுக்கு, பேத்திகளுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போவும் நம்ம லைன்லேயும் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வர ஜெனரேஷன் அது போல் பொறுமையாக செயல்களை செஞ்சு நான் தங்களுடைய குடும்பத்தாரோட ஹெல்த்தை மனசில் வச்சு இந்த வேலைகள்லாம் செய்யணும். அதுக்காகத்தான் டீட்டெயிலாக நம்ம எல்லாமே சொல்கிறது. அவங்களும் அக்செப்ட் பண்ணி இதெல்லாம் ஏற்றுக்கிற டெண்டன்சியில் தான் இருக்காங்க. ஸோ இது மாதிரி உபயோகப்படுத்திப்பாங்க இந்த முறைகளெல்லாம். பாருங்கள், நல்ல கோல்டன் கலர் வந்தாச்சு, சூப்பர்பாக இருக்குது, பார்த்தாலே நல்லா அருமையாக இருக்குது. இப்போ அதையும் எடுத்துடலாம்.
எடுத்துட்டாக்கா அதையும் அதே போல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டுட்டோம்னா அப்படி taste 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 super taste. ஒரு டம்ளர் மாவு, அரை டம்ளர் வெல்லம், அரை டம்ளர் அந்த பாகுக்காக உள்ள இது ஒரு தண்ணி, அப்புறம் முக்கால் டம்ளர் ஆயில், கால் டம்ளர் நெய், இதை மாதிரி போட்டு பண்ணும்போது ஒரு டம்ளர் மாவுனாக்கா அஞ்சுலேருந்து ஆறு அதிரசம் கட்டாயம் வந்துடும். மாவு, நான் அரிசியை சொல்லலை, ஒரு டம்ளர் மாவுக்கு அஞ்சு ஆறு அதிரசம் கட்டாயம் வந்துடும். அது போல் அளவு வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். அவசியம் இந்த வீடியோவை லைக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே மேலே நல்ல நல்ல ரெசிபிகளோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். Thank you, thank you very much.